இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வரலாறு வழங்கிய வாய்ப்பை தவறவிட நாங்கள் தயாரில்லை, சுதந்திர தின உரையில் ஜனாதிபதி. மேலதிகமாக பார்க்கையில் நாட்டின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் உள்ள மக்கள் ஒரு வளமான எதிர்கால அரசையும் நவீன இலங்கையரையும் கனவு காணும் நேரத்தில் சுதந்திர தினத்தை கொண்டாடுவது சிறப்பு வாய்ந்தது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். வரலாறு வழங்கிய இந்த மகத்தான வாய்ப்பை நாம் தவறவிடுவதற்கு எந்த சட்டபூர்வமான உரிமையும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, சுதந்திர தினம் தமிழினத்தின் கரிநாள், தமிழர் தாயகத்தில் கவன ஈர்ப்பு போராட்டம் என்று நேற்றைய இலங்கையினுடைய சுதந்திர தினம் தமிழர் தாயகத்தினுடைய கரிநாள் என்று தமிழர் தாயகங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எதிர்ப்பு போராட்டங்கள் தொடர்பான புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழினத்தின் கரிநாள் என பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் நேற்று கவன ஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல சுதந்திரத்தினை வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்று நேற்று சுதந்திர தின விழாவிலே உரையாற்றிய பொழுது ஜனாதிபதி அதனை தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், தொடர்ச்சியாக இலங்கையின் 77வது சுதந்திர தின நிகழ்வு என்ற சுதந்திர தின நிகழ்வினுடைய புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கு. அதே போல கட்டமிடப்பட்ட செய்திகளாக சுதந்திர தினத்தில் தமிழில் தேசிய கீதம் என்று இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினமான நேற்று தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த செய்தியும், யாழ் சிறைச்சாலையில் இருந்து 17 கைதிகள் விடுவிப்பு, இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் அடிப்படையிலே 17 சிறை கைதிகள் யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல யாழ் பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி என்று நேற்றைய தினம் இலங்கையினுடைய சுதந்திர தினமாக இருந்த போதிலும் தமிழர் தாயகம் அதை கரிநாளாக கடைபிடித்தது. அதிலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இலங்கையினுடைய தேசிய கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டு எதிர்ப்பு வழிகாட்டப்பட்டது என்ற புகைப்படமும் இங்கே காணப்படுகிறது. அதே போல வாகன பவனியின்றி எளிமையாக வந்த ஜனாதிபதி என்ற செய்தியும், நல்லூர் பகுதியில் இளைஞனின் சடலம் மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. பிரித்தானியாவில் அமைந்துள்ள இலங்கை தூதரகம் முன் ஈழத்தமிழர்கள் போராட்டம். இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் பிரித்தானியாவின் இலங்கை தூதரகத்துக்கு முன்னால் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற செய்தியும் வலம்புரி நாளிதழுடைய முற்பக்க செய்திகளாக, குறிப்பாக சுதந்திர தினம் தாங்கிய செய்திகளாக காணப்படுகிறது. ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக, இலங்கை சுதந்திர தினம் தமிழினத்தின் கரிநாள், கிளிநொச்சியில் மாபெரும் போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அதே போன்று மட்டக்களப்பிலும் நேற்று கரிதினமாக போராட்டம் என்று புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து USAID நிதியுதவிகள் குறித்து அரசு விசாரணை நடத்த வேண்டும், நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்து என்ற ஒரு செய்தி. இலங்கையில் சர்வதேச மேம்பாட்டிற்கான அமெரிக்க நிறுவனத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் மானியங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சுதந்திர தினத்தின் தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்பு கொடியேற்றிய யாழ் பல்கலை மாணவர்கள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், வங்காலையில் கனியமணல் ஆராய்ச்சிக்கு வந்த குழுவினரை திருப்பி அனுப்பிய மக்கள் என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. மன்னார் வங்காலை கிராமத்தில் கடற்கரை பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை கனியமணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழுவை அக்கிராம மக்கள் அவ்விடத்திலிருந்து வெளியேற்றினர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் பிரகாரம் ஈழத்தமிழர்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும், பிரித்தானியாவிலும் கரிநாள் போராட்டம் என்ற ஒரு செய்தியும், ஆஸ்திரேலியாவில் நேற்று நடந்த தமிழர் ஒடுக்குமுறை தின பேரணி இன படுகொலை அறிக்கை கையளிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக தற்போதுள்ள அரசமைப்பை உடனடியாக ரத்து செய்க ஜனாதிபதியிடம் ஹர்த்தினால் கோரிக்கை என்றவாறு ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இரு நாளிதழினும் முற்பக்க செய்திகளை பார்க்கலாம். கிளிநொச்சியில் சீரற்ற காலநிலையால் நெற்செய்கை பெரிதும் பாதிப்பு என்ற ஒரு செய்தியோடு, சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனைகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கையை விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து நேற்று முன்தினம் முன்னெடுத்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முகக்கவசங்களை அணிய அறிவுறுத்து நாங்களும் தலைப்பு நிகழ்ச்சியில் அதிகமாக நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வதொரு செய்தி. நாட்டின் பல பகுதிகளில் நேற்று முதல் எதிர்வரும் சில நாட்களுக்கு காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி நேற்றைய தினம் காற்றின் தரக்குறியீடு 85 முதல் 128ற்கு இடைப்பட்ட அளவில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் வவுனியா, நுவரெலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு மிதமான மட்டத்திலேயே காணப்படும். இதற்கமைய தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு முடிந்தவரை அனைவரும் முகக்கவசங்களை அணியுமாறும், சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து யாழில் சாரணர் சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் முன்னெடுப்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக 50 போதை மாத்திரைகளுடன் வவுனியாவில் இளைஞன் கைது என்ற அந்த போதை மாத்திரைகளின் புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
மைதானத்தில் இளைஞன் மீது தாக்குதல், வெற்றி கிண்ணத்தை உடைத்து ரகளை. வவுனியா தவசிகுளம் பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்டமையால் அவர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா தவசிகுளம் பகுதியில் இரண்டு அணிகளுக்கிடையில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதன் போது குறித்த மைதானத்திற்குள் வந்த சிலர் விளையாட்டில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவன் மீது தாக்குதல் நடத்தியதுடன் வெற்றி கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளையும் உடைத்து ரகளையில் ஈடுபட்டனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளாக அரசின் மக்கள் ஆதரவு தற்காலிகமான ஒன்றை சுட்டிக்காட்டுகிறார் பேராசிரியர் தேவஸ்ரீ. உப்பு இறக்குமதி செய்வதற்கு தனியார் துறைக்கு அனுமதி என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 19 கடவுச்சீட்டுகளுடன் சிக்கிய பயணி, வெளிநாட்டு விமான பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் சுமார் 19 இலங்கை கடவுச்சீட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கொள்ளுப்பிட்டிய விடுதியில் இருந்து மற்றும் ஒரு பெண் உயிரிழப்பு. கொள்ளுப்பிட்டியில் உள்ள விடுதி ஒன்றில் தங்கியிருந்த போது சுகவீனமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றும் ஒரு பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் இன்றைய தினம் சுதந்திரம் இல்லாத நாட்டில் எதற்கு சுதந்திர தினம் என்று வடக்கு கிழக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பாக குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகம், நல்லூர் பிரதேசம், கிளிநொச்சி ஆகியவற்றில் இடம்பெறக்கூடிய அந்த கருப்பு தின எதிர்ப்பு போராட்டங்கள் தொடர்பான புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அரிசி மாஃபியாக்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை அமைச்சர் சுனில் ஹெந்துன்னத்தி. நாட்டில் நிலவி வரும் அரிசி தட்டுப்பாடு பிரச்சினைக்கு தீர்வு காண்பது சுலபமான காரியம் அல்ல என அமைச்சர் சுனில் ஹெந்துன்னத்தி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், யாழ் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி கலாநிதி ரமணா ராஜினாமா நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சட்ட நிறைவேற்று அதிகாரியாக செயற்பட்டு வந்த யாழ்ப்பாண விஞ்ஞான பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ஆ. வெங்கட்ரமணா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். விரிவுரையாளர் ஒருவரின் முறைகேடான பிரச்சாரங்கள் தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சட்ட நிறைவேற்று அதிகாரி பதவியை கலாநிதி ஆ. வெங்கட்ரமணா ராஜினாமா செய்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல் உள்ளூராட்சி தேர்தல் தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும், பொறுப்புக்கூறலை தவிர்த்து போராட்டங்களை முடக்கும் அரசு ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல 13 வேட்பாளர்கள் மீதும் தேர்தல்கள் ஆணைக்குழு வழக்கு என்ற செய்தியும் வலம்புரியின் உட்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மீண்டும் முகக்கவசங்கள் அணியுமாறு அறிவிப்பு என்று நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் ஆரோக்கியம் மாசடைந்து வருகின்ற நிலையிலே அதிகாலைகளில் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், சுவாச நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள், குழந்தைகள் என்பவர்கள் முகக்கவசங்களை அணியுமாறு சுகாதார திணைக்களத்தினால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இணுவில் கந்தனின் உலக பெருமஞ்சமும் பால்குட பவனியும். அருள்மிகு இணுவில் கந்த சுவாமி கோவில் உலக பெருமஞ்ச திருவிழா பால்குட பவனியும் எதிர்வரும் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாளில் நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் காலை 6 மணிக்கு இணுவில் மருதனார் மட பல்லவ வைரவர் ஆலயத்தில் பால்குட பவனி ஆரம்பமாகி இணுவில் கந்தசுவாமியார் ஆறுமுக பெருமான் சமேத வள்ளி தேவை ஆணைக்கு பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்து தமது நேர்த்திக் கடன்களை நிவர்த்தி செய்ய ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது என்று இணுவில் உலக பெருமஞ்சத்தினுடைய அந்த செய்தியும் காணப்படுகிறது. நெல்லுக்கான விலையை நிர்ணயம் செய்யுங்கள் செல்வம் எம்பி கோரிக்கை என்ற செய்தியும், அரச இயந்திரங்களின் காணி சுவீகரிப்பு வீதிகளிலா மக்கள் வாழ்வது ரவிகரன் எம்பி என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல ஏற்கனவே பார்த்தது போல கடல் வளத்தை பாதுகாக்க பொறிமுறை உருவாக்கப்படும் கடற்தொழில் அமைச்சர் என்ற செய்தியும், 3 பவுன் சங்கிலி தொலைபேசிகள் திருட்டு கைதடியில் சம்பவம் என்ற செய்தி நேற்று பார்த்தது போல கைதடியில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகம் ஒன்றிலே இவை களவாடப்பட்டிருக்கின்றன செய்தியும் வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய வெளிநாட்டு செய்திகளை பார்ப்பதற்கு முதல் ஈழநாடு நாளிதனுடைய உட்பக்க செய்திகளை பார்த்துவிட்டு வரலாம்.
வெளிநாட்டு பத்திரிகையின் இணைய உட்பக்க செய்திகளாக வாக்குச்சீட்டை மாற்றுமாறு இதொகாவினர் கோரிக்கை என்ற ஒரு செய்தி. மேலதிகமாக பார்க்கையில் நிராகரிக்கப்படும் வாக்கு எண்ணிக்கை குறைப்பதற்கு வாக்குச்சீட்டின் மாதிரியை மாற்றக்கோரி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தேர்தல் ஆணைக்குழு தலைவரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளது என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே காணப்படுகிறது. பொறுப்பு கூறுவதை தவிர்க்கும் அரசு எதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி என்ற ஒரு செய்தியும், 2025 இதுவரையில் 11 துப்பாக்கிச் சூடுகள், 20 பேர் கைது என்ற ஒரு செய்தி. நாளாந்தம் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் அதனால் கைது செய்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கிறதே தவிர அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றதா என்பது ஒரு கேள்வியாகத்தான் காணப்படுகிறது. இரும்பு கம்பியினால் தாக்கி ஒருவர் கொலை. மாதம்பிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹொஹோம் பாவத்த ஜனபதய பிரதேசத்தில் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மாதம்பிய போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மனித பாவனைக்கு ஒவ்வாத நிலையில் 1623 மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளாத போலீசாருக்கு எதிராக நடவடிக்கை போலீஸ் மா அதிபர் அறிவிப்பு. விரிவாக பார்க்கையில் போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடுகளை வழங்குவதற்காக வரும் தரப்பினரின் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளாத உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி ஒழுங்காற்று நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கவும் முடியும் என பதில் போலீஸ் மா அதிபர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுவது. தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு ஜப்பான் 565 மில்லியன் ரூபாய் அன்பளிப்பு என்ற ஒரு செய்தியும், நாட்டில் முதல் முறையாக குரங்குகள் கணக்கெடுப்பு. நாட்டின் முதன்முறையாக குரங்குகள் கணக்கெடுப்பை அரசாங்கம் முன்னெடுக்க உள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் இம்மாதம் 15 அல்லது 22ஆம் திகதிகள் குரங்குகள் கணக்கெடுப்பு நடாத்தப்பட உள்ளது என்று தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக, கார் குண்டுவெடிப்பில் சிரியாவில் 20 பேர் பலி. சிரியாவில் இடம்பெற்ற கார் குண்டுவெடிப்பில் சிக்கி 20 பேர் பலியாகினர், 5 பேர் படுகாயமடைந்தனர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. மெக்சிகோ மீதான வரி விதிப்பு நிறுத்தம் ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவிப்பு என்ற ஒரு செய்தியும், இறக்கை தீப்பிடித்ததால் தரையிறங்கிய விமானம் அமெரிக்காவில் தொடரும் விபத்துக்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே காணப்படுகிறது. படையினரின் தாக்குதலில் பயங்கரவாதிகள் 4 பலி என்ற ஒரு செய்தி. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் நடத்திய அதிரடி தாக்குதலில் 4 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மலேரியா தடுப்பூசிகளை உருவாக்கும் பணி நிறுத்தம் ட்ரம்பின் உத்தரவால் ஆதரவு ஆபத்து என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உலக செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உலக செய்திகளுக்குள் சீன அமெரிக்காவுக்கு இடையில் தொடங்கிய வர்த்தக போர், சீன பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகளுக்கு விரைவான பதிலடியாக சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் நேற்று அமெரிக்க இறக்குமதிகள் மீதான வரிகளை அதிகரித்திருக்கிறார்கள். அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல அயர்லாந்தில் கார் விபத்து, இந்தியர்கள் இருவர் பலி என்ற செய்தியும், அமெரிக்க ஜனாதிபதியை சந்திக்க உள்ள பிரதமர் மோடி என்றும் பிரதமர் மோடிக்கும் அமெரிக்க புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலே சந்திப்பு இடம்பெற உள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல நண்பனுக்கு சிங்கக்குட்டியை பரிசளித்த யூடியூபருக்கு நேர்ந்த கதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல முதியோர் காப்பகத்தில் தீ, மூவர் பரிதாபமாக உயிரிழப்பு என்ற செய்தியும் வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதே போல வலம்புரியினுடைய உள்நாட்டு செய்திகளுக்குள் இன்றைய தினம் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தால் என்ன என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் நாட்டின் இன முரண்பாட்டிற்கும் பொருளாதார சிக்கலுக்கும் அரசியலமைப்பே மூல காரணம், ஜாப்பு மாற்றமே உண்மை சுதந்திரம் என்கிறார் பேராயம் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை என்ற செய்தியும், மகிந்த போன்று அனுரவும் செயற்பட்டால் மக்கள் ஆணையை இழக்க நேரிடும், அனுரவுக்கு பேராசிரியர் தேவஸ்ரீ எச்சரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல கரிநாள் போராட்டத்தை மழுங்கடிக்க வவுனியாவில் அடிக்கு அடி பறந்த சிங்க கொடி. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இலங்கையின் சுதந்திர தினம் கரிநாளாக அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் வவுனியா மாநகரில் மாத்திரம் இப்போராட்டத்தை மழுங்கடிக்கும் வகையில் அடிக்கடி தேசிய கொடி கட்டப்பட்டிருந்தமையால் அவதானிக்க முடிந்தது. வவுனியா ஏனையின் வீதியின் இரு பகுதிகளிலும் மணிக்கூட்டு கோபுரம், வைத்தியசாலை சுற்றுவட்டம் ஆகிய பகுதிகளிலும் தேசிய கொடிகள் பறக்க விடப்பட்டிருந்தன. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உட்பட வடக்கு மாகாணத்தின் சில மாவட்டங்களில் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கில் கரிநாள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிலையில் வவுனியா நகர் முழுவதும் தேசிய கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும், அதேபோல இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக குரங்குகளுக்கும் கணக்கெடுப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவ்வாறு இறுதிக்குள் நெல்லுக்கான கட்டுப்பாட்டு விலை என்ற செய்தி காணப்படுகிறது. நெல்லுக்கான கட்டுப்பாட்டு விலை இந்த வாரத்துக்குள் நிர்ணயிக்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார். அத்தோடு நெல் கொள்வனவுக்கான திரைசேரியிடமிருந்து 500 மில்லியன் ரூபாய் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. நெல்லுக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்கக்கூடிய தொடர்ச்சியாக விவசாயிகள் கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிற நிலையில் இன்னும் அரசு நெல்லுக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்கவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதேபோல வலம்புரியுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் வவுனியா சிறையிலிருந்து இருவர் விடுதலை. நாட்டின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருவர் நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வலம்புரி நாளினுடைய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக அமைச்சர்களுக்கான வாசஸ்தலங்களில் மதிப்பீடு அறிக்கை அமைச்சரவைக்கு. அமைச்சர்களின் வாசஸ்தலங்கள் தொடர்பாக பெறப்பட்ட மதிப்பீட்டு அறிக்கைகள் எதிர்வரும் வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து 323 கொள்கலன்கள் சோதனை என்று விடுவிப்பு, சுங்க அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு என்ற ஒரு செய்தியும், சுதந்திர தின நிகழ்வில் நேற்று தமிழ் மொழியில் தேசிய கீதம் என்று நாங்கள் ஏலவே கடந்த பத்திரிகைகளில் பார்த்திருந்தோம். சுதந்திர தின நிகழ்வன்று தமிழ் மொழியில் தேசிய கீதம் இடம்பெறப் போவதாக அது சமூக வலைதளங்களிலும் அந்த காணொலி அதிகம் பகிரப்பட்டது. அந்த செய்தி தான் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நல்லிணக்கத்தை வலியுறுத்தி வவுனியாவில் வாகன பேரணி என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் வலம்புரி மற்றும் ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு, தாயகமெங்கும் நேற்று போர், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்த வேண்டும், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழர் தாயகங்களில் நேற்று பரவலாக போராட்டங்கள் இடம்பெற்றன. இதுதான் இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தாய் நிலத்தின் விடிவே தமிழரின் சுதந்திர நாள், சுதந்திர தின கரிநாள் பிரகடனத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் எடுத்துரைப்பு. தாய் நிலம் விடிவுறும் நாளே தமிழர் எமக்கு சுதந்திர நாள் என்று சுதந்திர தின கரிநாள் பிரகடனத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையில் நிலையான அமைதி ஏற்படுவதற்கும் ஈழத்தமிழரின் தேசிய இன பிரச்சினைக்கு மரபு வழி தாயகம் தமிழ் தேசிய சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையில் எட்டப்படும் எந்த ஒரு நாளை அந்த நாள் எங்களுக்கு சுதந்திர நாள் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினர் நேற்று மேற்கொண்டிருக்கக்கூடிய சுதந்திர தின கரிநாள் பிரகடனத்திலே தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த தலைப்பு செய்தி தினக்குரலுடைய செய்தியாக புலந்திருக்கிறது. அதே போல தமிழ் கொலையுடன் யாழில் நடந்த சுதந்திர தின பேரணி என்று யாழ்ப்பாணத்திலே நேற்று சுதந்திர தின பேரணி யாழ்ப்பாணம் கோட்டை பண்ணை சுற்றுவட்டாரத்தில் நடாத்தப்பட்டிருந்தது. அந்த பேரணியிலே பலரும் வந்து எழுதியக்கூடிய வாசகங்களிலே தமிழ் படுகொலை செய்யப்படுகிறது, ஒழுங்கான தமிழ் வாக்கியங்கள் இல்லாமல் அந்த சுதந்திர தின பேரணி நடைபெற்றது என்ற அந்த செய்தியும், நாட்டில் சுதந்திர தினத்தில் தமிழர் தாயகத்தில் கருப்பு நாள் போர் என்ற செய்தியும், யாழ் சிறையிலிருந்து ஏற்கனவே பார்த்தது போல 17 கைதிகள் விடுதலை, சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுக்க இணையுங்கள், ஜனாதிபதி அனுர அழைப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. உள்ளூராட்சி தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, ஆணைக்குழுவின் தலைவர் தகவல் என்று கட்டமிடப்பட்ட செய்தியும், முறைப்பாடுகளுக்கு நடவடிக்கை எடுக்காத போலீசார் மீது சட்டம் பாயுமாம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல உண்மையான சுதந்திரத்தை கொண்டு வர தற்போதைய அரசியலமைப்பை உடனடியாக ரத்து செய்யுங்கள், என்ற செய்தியும் தினக்குரல் நாளினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. அதே போல பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல், யாழ் கொக்குவில் பகுதியில் உள்ள பலசரக்கு கடை ஒன்றின் மீது நேற்றிரவு பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் தினக்குரல் நாளினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதனுடைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
அதே போன்று உதயன் நாளிதழில் ஏனைய செய்திகளாக முற்பக்கத்தின் அரசியல் அமைப்பின் விளைவு சர்வாதிகாரமே உருவாக்கம் சுட்டிக்காட்டுகிறார் ஹர்தினால் என்ற ஒரு செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக இறங்கியது சிங்கக்கொடி ஏறியது கருப்பு கொடி யாழ் பல்கலையில் சம்பவம் என்றவாறும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கைக்கு இன்னமும் முழு சுதந்திரம் இல்லை ஒப்புக்கொள்கிறார் அனுர என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தவறான முடிவெடுத்து இளைஞன் உயிர் மாய்ப்பு. யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோயிலடியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி தொடர்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக கனிய மலனை ஆராய்வதற்கு வந்த குழு மக்களால் விரட்டி அடிப்பு, மன்னாரில் சம்பவம் என்று நாங்கள் ஏற்கனவே ஈழநாட்டு பத்திரிகையில் விரிவாக பார்த்த செய்தி. எகிறுகின்ற டெங்கு அபாயமான மாவட்டமாக யாழ்ப்பாணம் அறிவிப்பு என்று கடந்த சில நாட்களாகவே நாடளாவிய ரீதியில் இந்த டெங்கு நோய் தொடர்பான எச்சரிக்கைகளும் நாடளாவிய ரீதியில் நாளுக்கு நாள் டெங்கு நோயின் பாதிப்பு அதிகரித்துக் கொண்டிருப்பதாகவும் பார்த்திருந்தோம். அதில் அபாயமான மாவட்டமாக யாழ்ப்பாணம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இன்றைய நாள் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக அரசாங்கத்தின் அடிவருடிகளே தையிட்டி விகாரைக்கு ஆதரவு, கஜேந்திரகுமார் MP குற்றச்சாட்டு. விரிவாக பார்க்கையில் இலங்கையின் சட்டவிரோதமாக அனுமதியின்றி கட்டப்பட்ட மத வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு இருக்க தையிட்டியில் கட்டப்பட்ட விகாரைக்கு மாற்றுக்காணிகள் வழங்க வேண்டும் என்று கூறுபவர்கள் அரசாங்கத்தின் அடிவருடிகளே என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உப்பின் விலை உயர்ந்துள்ளது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், தேர்தல் செலவினம் சமர்ப்பிக்காதோர் மீது வழக்குகள் தொடரும் என்ற ஒரு செய்தியோடு, போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் ஏற்க மறுத்தால் நடவடிக்கை என்ற ஒரு செய்தி நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாணய நிதிய ஒப்பந்த சிக்கல்கள் மக்களிடம் மறைக்கப்படுகின்றன, எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு. உலகின் பல்வேறு நாடுகளால் இணக்கப்பாடு எட்டப்பட்ட நாணய நிதி ஒப்பந்தங்களை ஆராயும் போது கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தங்களில் 59% மீண்டும் ஒரு மறுசீரமைப்பிற்கு இட்டுச் சென்றுள்ளது. இந்த உண்மைகள் மக்களிடம் மறைக்கப்படுகின்றன. இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் வவுனியா சிறைச்சாலைகளில் இருந்து 19 கைதிகள் விடுவிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ருமேனிய விசா காலதாமதம் தெளிவின்மையே காரணம் என்ற ஒரு செய்தி, ருமேனிய தொழில் விசாக்கள் காலமாவதற்கு உரிய விசா படிவங்கள் ஒழுங்காக பூர்த்தி செய்யப்படாமையும் ஆங்கில அறிவு போதாமையுமே காரணம் என ருமேனிய தூதரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் ருமேனிய தூதரகமும் இணைந்து நடாத்திய ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே இந்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
68 பேருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை என்ற செய்தியும், ஜப்பான் இலங்கை இடையே நிதி பரிமாற்ற உடன்படிக்கை என்ற ஒரு செய்திகளும் காணப்படுகிறது. அதனை போன்று வெளிநாட்டு பத்திரிகையில் விரிவாக பார்த்த செய்தி இந்த குரங்கு கணக்கெடுப்பு தொடர்பான செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்திகளாக டிஜிட்டல் கொடுப்பனவு முறை வெள்ளிக்கிழமை அறிமுகம். வெளிப்படைத்தன்மையாக பரிமாற்றங்களை பேணுவதற்காக டிஜிட்டல் கொடுப்பனவு முறை நாளை மறுதினம் 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை அறிமுகப்படுத்த உள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக சமூக ஊடக குற்றங்கள் 1600 முறைப்பாடுகள். 2024ஆம் ஆண்டு சமூக ஊடகங்கள் தொடர்பாக 1600 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என இணைய குற்றங்கள் தொடர்பான அவசர உதவி பிரிவு பொறியியலாளர் சாருக டமன் போல தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 100ஆக மட்டுப்படுத்தப்பட்ட வெளிநாட்டு தத்தெடுப்புகள் என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் வேலை கிடைக்கவில்லை விரக்தியில் உயிர் மாய்த்த யாழ்ப்பாணத்து இளைஞன். யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் நேற்று இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோவிலடியைச் சேர்ந்த தங்கவேல் விபூஷன் வயது 28 என்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்று தெரிய வருகிறது. குறித்த இளைஞன் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர். இருப்பினும் 2 வருடங்களாக வேலை கிடைக்காத காரணத்தினால் நேற்று செவ்வாய்க்கிழமை தனது வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டு உடற்கூட்டு பரிசோதனைகளின் பின்னர் உடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல அமெரிக்க உதவி பெற்ற உள்ளூர் அரசு சாரா நிறுவனங்கள் விசாரிக்கப்பட வேண்டும். இலங்கையில் உள்ள அரசு சாரா நிறுவனங்கள் வெளிநாட்டு உதவிகளை எவ்வாறு கையாண்டன என்பது குறித்து விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் மஹிந்த ராஜபக்சவே போரை வெற்றி கொண்ட அரச தலைவர், அறகலை ஒருங்கிணைப்பாளர் பல்டி. காலிமுகத்திடலில் முகாமிட்டு ராஜபக்சவின் ஊழலை எதிர்த்தோமே தவிர நாட்டில் போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரை குப்பை தொட்டியில் வீசி பாதுகாப்பற்ற நிலையில் தெருவில் விடுவதற்காக அல்ல என அறகலைய போராட்ட அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பிரகீத் சார்லஸ் கூறியிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அறகலை அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவராக இருக்கக்கூடிய அவர் திடீரென பல்டி அடைத்தது நேற்றும் சமூக வலைத்தளங்களில் விமர்சனத்துக்குள்ளான பகுதியாக காணப்படுகிறது. அதே போல வடக்கு கிழக்கில் சுதந்திர தினத்தில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் என்று ஏலவே பார்த்த புகைப்படங்களும் காணப்படுகின்றன. வடக்கில் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் என்று யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு அரச நிறுவனங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த சுதந்திர தின கொண்டாட்டங்கள் தொடர்பான புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கு. அதே போல அர்த்தமுள்ள மாற்றத்துக்காக அனைவரும் அணிதிரள்வோம், சுதந்திர தின செய்தியில் பிரதமர் அழைப்பு என்ற செய்தியும், கடற்படை தளபதி கொரிய தூதுவர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நெல்லுக்குரிய விலை நிர்ணயத்தை அரசு விரைவில் செய்ய வேண்டும், செல்வம் எம்பி தெரிவிப்பு. அரசாங்கம் வடக்கு கிழக்கு விவசாயிகளின் பிரச்சனைகளுக்கு இதுவரை உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சிரியாவில் குண்டுவெடிப்பு, 14 பெண்கள் பலி, 15 பேர் படுகாயம் என்ற செய்தியும், கிரீஸ் சாண்டோனின் தீவில் 200 முறை நிலநடுக்கம், பயப்பீதியில் மக்கள் என்ற செய்தியும், கனடா மெக்சிகோ மீதான வரி விதிப்பு இடைநிறுத்தம், அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் வரலாறு தெரியவில்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு இருக்கவும் தமிழ் எம்பிக்களை எச்சரித்த சுவாஸ். யாழில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தமிழ் மக்களுக்கு எதிரான முரணான நிறைய விடயங்களை கலந்துரையாடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரட்னம் சுஹாஸ் கடுமையாக சாடியிருக்கிறார். யாழ் மாவட்ட மக்களின் வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சில உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக மிகவும் மோசமான செயலை முன்னெடுத்துள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் என மற்றும் தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளுக்கு பதிலாக மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்க வேண்டும் என்று உறுப்பினர் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இவர்களின் இவ்வாறான செயற்பாடு குறித்து மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும். அத்தோடு இவர்கள் அரசின் இரகசிய முகவர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தின் நலன்களையும் அழிக்க முற்படுகின்றனர். தமிழ் மக்களின் வரலாறு தெரியவில்லை என்றால் அமைதியாக இருங்கள். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமே தவிர்த்து நட்டஈடு அல்ல என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் எனவும் சுகாஸ் தெரிவித்திருக்கிறார். யாழில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நட்டஈடு பற்றி பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அண்மையிலே நடைபெறக்கூடிய ஜனாதிபதி தலைமையிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாகவும் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாகவும் தெரிவித்த கருத்துக்கு சுஹாஸ் அவர்கள் வரலாறு தெரியவில்லை என்றால் வாயை மூடி கொண்டிருக்கவும் என்று பதிலடி கொடுத்ததாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக சுதந்திர தின நிகழ்வில் தமிழில் ஒலித்த தேசிய கீதம் என்ற செய்தியும், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு ஜப்பான் அரசாங்கத்தால் 565 மில்லியன் ரூபாய் உதவி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. கல்லால் அடித்து மனைவி கொலை, தப்பியோடிய கணவன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறும் முன்னாள் கேப்டன் கருணாரத்ன என்ற செய்தி, T20 கிரிக்கெட்டில் கோலி சாதனையை முறியடித்த அபிஷேக் சர்மா என்ற செய்தியும், 700 கிளப் வெற்றிகள் புதிய சாதனை படைத்தார் Cristiano Ronaldo, Tata Steel Masters சதுரங்கம் உலக சாம்பியன் குகேஷை வென்றார் பிரக்ஷானந்தா என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல தினக்குரலுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக தெற்கில் ஒரு மனமாற்றம் ஏற்படுகிறதா என்று நேற்றைய 77வது சுதந்திர தின நிகழ்வுகள் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக அந்த ஆசிரியர் தலையங்கம் புலந்திருக்கிறது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வை சுலபமாக வழங்கவே முடியாது, அமைச்சர் சுனில் ஹெந்துன்னத்தி தடுமாற்றம் என்ற செய்தியும், இலங்கையில் ஆஸ்திரேலிய முதலீடுகளை அதிகரியுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அழைப்பு. இலங்கையில் கூட்டுக்கல்வி முயற்சிகள் மற்றும் ஆஸ்திரேலிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கு அழைப்பு விடுத்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தில் மூலோபாய கூட்டாண்மைகளின் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மன்னார் வங்காலையில் மண் ஆய்வு, பொதுமக்கள் எதிர்ப்பினால் திரும்பிய ஆய்வுக்குழு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய தினத்திலே தினக்குரல் மற்றும் ஏனைய பத்திரிகைகள் தாங்கி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.